இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை உபாகமம் அதிகாரம் இருபத்தி எட்டு வசனம் ஒன்று. உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஒரு வாலிப மகள், இயேசுவை அறியாத குடும்பத்தில் பிறந்த வாலிப மகள். அவங்க குடும்பத்துல யாரும் ரட்சிக்கப்படலை. ஆனா அந்த வாலிப மகள் மாத்திரம் தன்னுடைய ஸ்கூல் காலேஜஸில் படிக்கும்போது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆண்டவர் மேலே அவ்வளவு பிரியம். சர்ச்சுக்கு போக முடியாத சூழ்நிலை, ஆனாலும் எப்படியாவது ஆண்டவரை தேடி ஆலயத்துக்கு கடந்து போவாள் அந்த வாலிப மகள். கர்த்தரை கனப்படுத்தினதுனால, கர்த்தரை தேடினதுனால அந்த வாலிப மகளை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, பிஎஸ்சி நர்சிங் முடித்த அந்த வாலிப மகளுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைத்தது. வெளிநாட்டுக்கு கடந்து போனால் அங்க எழுத வேண்டிய அந்த எக்ஸாமை எழுதும்படியாக கர்த்தர் அந்த மகளை ஆசீர்வதித்தார். அந்த வாலிப மகள் சொன்ன ஒரு காரியம், என் கூட நல்லா ப்ரில்லியண்ட்டாக படிக்கிற பிள்ளைங்க கூட அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணலை, ஆனால் நான் பாஸ் பண்ணினேன். கர்த்தர் நான் வெளிநாட்டுக்கு வருவேன் அப்படின்னு நினைத்து கூட பார்க்கல, ஆனால் என்னை வெளி தேசத்துக்கு கர்த்தர் கொண்டு போயிருக்கிறார். கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறார் அப்படின்னு இந்த வாலிப மகள் சாட்சி சொன்னாங்க. பிரியமானவர்களே, இந்த வாலிப மகள் கர்த்தரை தேடினதுனால, கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால, கர்த்தரை கனம் பண்ணினதுனால இந்த வாலிப மகளுடைய வாழ்க்கையையே கர்த்தர் மேன்மைப்படுத்தினார், மேன்மையாக வைத்தார். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இந்த வாலிப மகளை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். இப்பொழுதும் அந்த வாலிப மகள் ஆண்டவரை அதிகமாய் தேடி ஆண்டவருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கிற ஒரு மகளாக காணப்படுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில மேன்மை உண்டாகணும்னா கர்த்தரை தேடணும், கர்த்தரை கனப்படுத்தணும், கர்த்தருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். எவ்வளவு பிரச்சனை வரட்டும், எவ்வளோ போராட்டங்கள் வரட்டும், ஆண்டவரை அதிகமாக தேடணும். தேடினால் நம்ம நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாய் பெரிய காரியங்களை செய்கிறவர், அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்கிறவர், பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பேன் நான் சொன்ன ஆண்டவர் மேன்மைப்படுத்துவார். ஜெபியுங்கள், கர்த்தர் உங்களையும் மேன்மைப்படுத்துவார். நீங்க செய்கிற ஒர்க், நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் உங்களை சகல ஜனங்களை பார்க்கிலும் மேன்மையாக வைப்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா.
மேன்மையாக வைப்பேன்னு சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்கப்பா, உயர்த்தி வைங்கப்பா. கர்த்தர் மேன்மைப்படுத்துகிற தகப்பனா இருக்கிறபடினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள் ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்களையும் மேன்மைப்படுத்துவார். தொடர்ந்து ஜெபியுங்கள். உங்களுக்காக, உங்கள் ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.